Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேசணும்னு விரும்புகிறார். அவர் சொல்ல வேண்டிய வசனம் என்ன தெரியுமா? எரேமியாவின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
அவர்கள் உன்னை விசாரிப்பற்ற சீயோன் என்று சொல்லி உனக்கு தள்ளுண்டவள் என்று பெயரிட்டபடியால்,
பாருங்களே, எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த உலகம் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியினால், இயேசுவை தெரிந்து கொண்டபடியினால், அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டபடியினால் உன்னை தள்ளுண்டவள் என்று சொல்லுவார்கள், தள்ளப்பட்டவன் என்று சொல்லுவாங்க. அநேகர் உங்களை வெறுப்பாங்க. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டபடியினால், அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷையில பேசுகிறதுனால இவனால லபலபலபான்னு சொல்றாளே என்று சொல்லி அநேகர் உங்களை ஏளனமா பேசலாம். இல்லைன்னா உங்களை ஒரு விதமா வித்தியாசமா பார்க்கலாம். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். இந்த கால வேளையில ஆண்டவர் உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறது என்ன தெரியுமா? வாசிக்கலாமா? தொடர்ந்து வாசிங்க.
உன் காயங்களை ஆற்றுவேன்
உன் காயங்களை ஆற்றுவேன்
என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை தள்ளப்பட்டவன் என்று சொல்லி இந்த ஜனங்கள் உங்களை ஒதுக்குறதுனால, ஒருவேளை நீங்க ஜெபிக்கிறவர்கள் என்று சொல்லி இந்த ஜனங்கள் ஒதுக்குறதுனால, இல்லை என்றால் இந்த சூழ்நிலை ஏதோ ஒரு காரியம் உங்கள் இருதயத்தை வாட்டினபடியினால் உன் இருதயம் காயப்பட்டு இருக்கிறதா? இந்த கால வேளையில நீ நொந்து இருக்கிறாயா? என் வாழ்க்கையில இப்படிலாம் நடக்குது ஏசப்பா, உம்மைத்தானே நம்பி இருக்கிறேன், ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம், ஏன் ஏசப்பா எனக்கு இவ்வளோ வேதனை என்று சொல்லி நீங்க கவலை கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு அன்பானவர்களே, உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. வேற யாரும் அல்ல, தேவனே உன் காயங்களை ஆற்றப் போகிறார். என்ன பாக்கியசாலி தெரியுமா நீங்க? என்ன பாக்கியசாலி தெரியுமா நீங்க? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனே உன் காயங்களை ஆற்றப் போகிறார். அப்படின்னா சூழ்நிலையை மாற்றி உனக்கு விரோதமாய் எழும்பின காரியங்கள் அடங்கும்படியாய், உன் வாழ்க்கையில நடந்த போராட்டங்கள் முடிவுக்கு வரும்படியாய் கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போக வேண்டாம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீ சோர்ந்து போக வேண்டாம். எழும்பு, கர்த்தர் உனக்காக கிரியை செய்ய போகிறார். He is going to fight for you and he is going to heal you. உன் இருதயத்தின் ஆழங்கள் இருக்கிற காயங்களை ஒருவரும் என்னை புரிந்து கொள்ளவில்லையே, ஒருவரும் என்னை புரிஞ்சுக்கலையே, என்னை நேசிக்க யாரும் இல்லையே என்று சொல்லி உன் இருதயம் நொந்து இருக்கிறதையும் காயமற்று இருக்கிறதையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார்.
இன்றைக்கு அந்த காயங்களை ஆற்றும்படியாய் நொறுங்கொண்டு நறுங்கொண்டமான இருதயத்தை புறக்கணிக்காத தேவன் இன்றைக்கு உன்னை தேற்றும்படியாய் இறங்கி வரப்போகிறார். இந்த கால வேளையில நீ என் சம்பத்து, நான் உன்னை நேசிக்கிறேன், நீ என்னுடைய சியோன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஜனங்க உங்களை எப்படி வேணா பார்க்கலாம், ஆனால் கர்த்தர் பார்க்கிற விதம் என்ன தெரியுமா? நீ என்னுடைய மகள், நீ என்னுடைய மகன், நீ என் சொந்த சம்பத்து. ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதீங்க. உலகம் அப்படித்தான் சொல்லும். இது ஒன்றும் புதுசு இல்லையே. அவன் எத்தனையோ பார்த்துட்டோம், இதெல்லாம் நம்ம புதுசா? சரியா? ஜோமனும் கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை உண்டாக்கும்படியாய் என் தேவன் நீரே இறங்கி வந்து காயங்களை ஆற்றுவேன் என்று சொன்னீரே. இப்பொழுதும் இந்த பிள்ளைகளுக்கு இருதயத்தில் உண்டான காயங்கள், சரீரத்தில் இருக்கிற வியாதிகள், பலவீனங்கள் எல்லாம் மறைந்து போவதாக. தேவ வல்லமையும் தேவ கிருபையும் இறங்குகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய பிரசன்னம் இப்பொழுது இறங்கட்டும் அப்பா. தடைகளை உடைத்து ஒரு சமாதானத்தை கட்டளையிட்டு தந்து பிள்ளைகளை எழும்ப பண்ணும். எழும்ப பண்ணுகிற தேவன் ரபா கதுனமுனியான் தரபா. ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை எழும்ப பண்ணுவேன் என்று சொல்றார். இந்த காலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையை, உன்னை எழும்ப பண்ணுவேன், உன்னை எழும்ப பண்ணுவேன். எந்த சூழ்நிலையில உனக்கு தவறான நாமங்கள் கொடுத்திருந்தா, தவறான வார்த்தைகள் சொன்னா, நீ சரியில்லை, உனக்கு உன்னுடைய வாழ்க்கை சரியில்லை, நீ ஒழுங்கில்லாதவன் ஒழுங்கில்லாதவள் என்று சொல்லி தீயமான தவறான பேரை உனக்கு கொடுத்திருந்தாலும், ஜனங்க கொடுத்திருந்தாலும், கர்த்தர் அதை மாற்றி உன்னை ஆசீர்வதிக்கப்பட்டவள், ஆசீர்வதிக்கப்பட்டவன், கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லுகிற சாட்சியை கேட்கப் போகிறீங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். சொல்லுகிற வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறேன். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.